அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் தேர்தலில் சில குறிப்பிட்ட மாகாணங்களில் ஸ்விங் மாகாணங்கள் என்று குறிப்பிடுவாங்க. அந்த மாகாணங்களில் அமெரிக்க அதிபரை தீர்மானிக்க போவதே இந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாகாணங்களில் யார் அதிகமான ஓட்டுகளை பெறுகிறார்களோ அவங்க தான் அமெரிக்க அதிபராக தேர்வாகுவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பும் இருந்து வந்துட்டுருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாகாணங்களில் தற்போதைக்கு யாருக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பும் வெளிவந்திருக்கு. அது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி அமெரிக்க அரசியல் களத்தையே மாற்றி வைத்திருக்கு, திருப்பி பார்க்க வைத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் சில குறிப்பிட்ட மாகாணங்களை ஸ்விங் மாகாணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாகாணங்களில் குடியரசு மற்றும் ஜனநாயக கட்சிகளுக்கு சரிபாதி செல்வாக்கு இருக்கும். இந்த மாகாணங்களில் யார் வெல்கிறார்கள் என்பதே அமெரிக்க அதிபர் என்பதை தீர்மானிக்கிறதுல முக்கியமானதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அமெரிக்காவில் மொத்தம் 50 மாகாணங்கள் இருக்குங்க. அதில் சில மாகாணங்கள் எப்போதும் குடியரசு கட்சிக்கே ஆதரவாக வாக்களிக்கும். உதாரணத்திற்கு டெக்சாஸ், ஒக்லஹோமா, வடக்கு கோட்டா உள்ளிட்ட மாகாணங்களை நாம் சொல்லலாம். அதே மாதிரி சில மாகாணங்கள் எப்போதுமே ஜனநாயக கட்சிக்கு வாக்களிக்கும். உதாரணத்திற்கு கலிபோர்னியா, நியூயார்க் உள்ளிட்ட மாகாணங்களை நாம் சொல்லலாம். ஸ்விங் மாகாணங்கள். இருப்பினும் சில மாகாணங்கள் இது போல எப்போதுமே ஒரே கட்சிக்கு வாக்களிக்காது. இதை தான் நாம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்விங் மாகாணங்கள் அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. இந்த மாகாணங்கள் பொதுவாக குறிப்பிட்ட கட்சிக்கு விசுவாசமாக இருக்காது. இந்த மாகாணங்கள் ஒவ்வொரு தேர்தல்லையுமே குடியரசு கட்சிக்கும் ஜனநாயக கட்சிக்கும் மாறி மாறியே வாக்களித்திருக்காங்க. இது போன்ற மாகாணங்களில் ஜனநாயக மற்றும் குடியரசு கட்சி வாக்காளர்கள் கிட்டத்தட்ட சம அளவில் இருப்பாங்க. இதன் காரணமாகவே இந்த மாகாணங்களில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கட்சிகள் வெல்வது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாகாணங்களில் போட்டி கடுமையாக இருக்கிறதுனால இவை யார் அதிபராக போகிறாங்க அப்படிங்கிறதையே முடிவு செய்யக்கூடிய மாகாணங்களாகவே இருக்கும். இது குறித்து நாம் இப்போ தெளிவாக பார்க்கலாம். அதாவது அமெரிக்காவில் வின்னர் டாக்ஸால் முறை கடைபிடிக்கப்படுதுங்க. அதாவது ஒவ்வொரு மாகாணத்திற்கும் குறிப்பிட்ட எலக்ட்ரோல் ஓட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். யார் அங்கே அதிக வாக்குகள் வாங்குகிறார்களோ அவர்களுக்கே மொத்த எலக்ட்ரோல் ஓட்ஸையும் செல்லும். உதாரணமாக நியூ ஜெர்சி மாகாணத்தில் 14 எலக்ட்ரோல் ஓட்ஸ் இருக்கும் நிலையில் அங்கே ட்ரம்பை விட கமலா ஹாரிஸுக்கு ஒரு வாக்கு கூடுதலாக வாங்கினாலும் மொத்த 14 எலக்ட்ரோல் ஓட்ஸும் கமலா ஹாரிஸுக்கு செல்லும். இதன் காரணமாகவே இந்த ஸ்விங் மாகாணங்கள் முக்கியமானதாக மாறுது. பென்சில்வேனியா, அதாவது லிஸ்டில் முதல்ல இருப்பது பென்சில்வேனியா. இங்கே மொத்தம் 19 எலக்ட்ரோல் வாக்குகள் இருக்கு. கடந்த 3 தேர்தல்களில் இவர்கள் மாறி மாறியே வாக்களித்தும் இருக்காங்க. 2020 பைடனுக்கு இந்த மாகாணம் வாக்களித்திருக்கு. இருப்பினும் விலைவாசி உயர்வு காரணமாக அமெரிக்காவில் அதிகம் பாதிக்கப்பட்ட மாகாணமாக பென்சில்வேனியா இருக்குங்க. மேலும் ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூடு இங்கு தான் நடந்திருக்கு. இதனால இந்த 19 எலக்ட்ரோல் வாக்குகள் யார் பக்கம் வேண்டுமானாலும் செல்லலாம் அப்படிங்கிற சூழலே நிலவி வந்துட்டுருக்கு. அடுத்து ஜார்ஜியா, அதாவது 16 எலக்ட்ரோடல் வாக்குகள் கடந்த 2020 தேர்தலில் பைடன் வெற்றியை தடுக்க ட்ரம்ப் ஆதரவாளர்கள் முயன்ற மாகாணங்களில் ஒன்று இதுவே அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்காக அவர் ஜார்ஜியாவில் தான் வழக்கையும் சந்தித்து வருகிறார். 1990கள் முதலே குடியரசுக் கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்து வந்திருக்கக்கூடிய ஜார்ஜியாவில் பைடன் கடந்த 2020 வென்றார். ஆனால் இந்த முறை இந்த மாகாணம் யாருக்கு வாக்களிக்க போகிறது என்பது கேள்விக்குறிதான். மூணாவது மாகாணம் மெக்சிகன், 15 எலக்ட்ரோடல் வாக்குகள். இங்கு கடந்த 3 தேர்தல்களில் இரு கட்சிகளும் மாறி மாறி வென்றிருக்கு. கடந்த முறை இங்கு பைடன் வென்றிருக்கார். அமெரிக்காவிலேயே அரபு அமெரிக்கர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாகாணம். இதனால காசா போர் பைடனுக்கு தலைவலியாக மாறியிருக்கு. அடுத்து அரிசோனா, 11 எலக்ட்ரோல் வாக்குகள். 1990களுக்கு பிறகு பைடன் முதல் முறையாக இங்கு வென்றார். மெக்சிகோ எல்லையில இருக்க இந்த மாகாணம் தான் சட்டவிரோத குடியேற்றம் குறித்து விவாத புள்ளியாகவே அமைகிறது. அடுத்தது விஸ்கான்சின். இங்க மொத்தம் 10 எலக்ட்ரோடல் வாக்குகள் இருக்கு. கடந்த 2 தேர்தல்கள்லையுமே வெறும் 20,000 வாக்கு வித்தியாசத்திலேயே வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருக்குங்க. இரு கட்சிகளுக்கும் கிட்டத்தட்ட சரியான வாக்காளர்கள் இருக்கிறதுனால இங்கு கடும் போட்டி நிலவுது. அடுத்து கடைசியாக நெவாடா. இங்க 6 எலக்ட்ரோடல் வாக்குகள் இருக்கக்கூடிய நிலையில இதுவும் முக்கியமான மாகாணமாக மாறி அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்விங் மாகாணங்களை எல்லாம் சேர்த்தா மொத்தம் 77 எலக்ட்ரோடல் வாக்குகள் வருது. கடந்த பல தேர்தல்களில் இந்த 77 எலக்ட்ரோடல் வாக்குகள் தான் யார் அதிபர் என்பதையே தீர்மானிப்பவையாக இருந்திருக்கு. அதனால இந்த ஸ்விங் மாகாணங்கள் யார் வெல்ல போகிறார்கள் என்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பாக சமீபத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக களமிறங்கி இருக்க கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருக்காங்க. இது குடியரசுக் கட்சி சார்பில் களமிறங்கி இருக்கக்கூடிய ட்ரம்ப் தரப்பிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்து வருது. வரக்கூடிய நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்ப்பும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் பார்த்தீங்க அப்படின்னா களமிறங்கியிருக்காங்க. இருவரும் நேருக்கு நேர் எதிர்கொண்ட விவாதத்தில் பைடன் பின்தங்கினார். பிறகு உடல்நல குறைவு காரணமாக ஜோ பைடன் போட்டியில இருந்து விலகினார். இதனை அடுத்து ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் களமிறங்கியும் இருக்காங்க. இதனை அடுத்து அங்கு நிலைமை மாறி இருக்கு. இதுவரைக்கும் கருத்து கணிப்புகளில் ட்ரம்ப் முன்னிலை பெற்ற நிலையில் தற்போது கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்றிருக்காங்க. அதிபர் தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடும் விஸ்கான்சின், பென்சில்வேனியா மற்றும் மெக்சிகன் ஆகிய மாகாணங்களில் ஆகஸ்ட் 5 முதல் 9 தேதி வரைக்கும் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கு. அதில் கமலா ஹாரிஸுக்கு 50% பேரும் ட்ரம்பிற்கு 46% பேரும் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. பென்சில்வேனியாவில் எந்த கட்சியையும் சாராதவர்கள் அதிகம் பேர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்திருக்காங்க. தனது துணை அதிபர் வேட்பாளராக டிம் வால்ஸை கமலா ஹாரிஸ் அறிவித்ததற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்திருக்கு. இது நாள் வரை இந்த மாகாணங்களில் ட்ரம்பிற்கு ஆதரவு இருந்து வந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் 3 மாகாணங்களில் ட்ரம்பை கமலா ஹாரிஸ் பின்னுக்கு தள்ளியிருப்பதாக புதிய கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான பரப்புரை விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தேர்தல் தொடர்பான பல்வேறு கருத்து கணிப்புகளும் வெளியாகி வந்துதாங்க இருக்கு. இந்த நிலையில பென்சில்வேனியா உள்ளிட்ட 3 மாகாணங்களில் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளி கமலா ஹாரிஸ் குறைந்த வித்தியாசத்தில் முன்னிலை வகிப்பதாக நியூயார்க் டைம்ஸ் மற்றும் சியானா கல்லூரி இணைந்து நடத்திய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறாங்க. கடந்த முறை இவை இரண்டும் சேர்த்து நடத்திய கருத்து கணிப்பின் முடிவுகள் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸை விட ட்ரம்ப் முன்னிலை வகிப்பதாக தெரிவித்திருக்கு. 3 மாகாணங்களைச் சேர்ந்த பெரும்பான்மையான மக்கள் கமலா ஹாரிஸ் நேர்மையானவர், அறிவாற்றல் மிக்கவர் எனவும் நாட்டிற்கான தெளிவான பார்வையை கொண்டவர் அப்படின்னு கருதுவதாகவே தெரிவித்திருக்காங்க. அதே நேரத்தில் கமலா ஹாரிஸ் இந்த ஆதரவை தேர்தல் வரைக்கும் தக்க வைத்துக் கொள்வார்கள் என உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு நியூயார்க் டைம்ஸ் நிறுவனம் கூறியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகியது டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரிதும் அனுகூலமாக அமைந்தும் இருக்கு. இதனால் வருகிற நவம்பர் மாதத்தில் நடைபெற இருக்க அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று மீண்டும் அதிபர் ஆவார் என அங்கிருந்து வரும் கணிப்புகள் தெரிவிக்கிறாங்க. இந்த நிலையில பிரபல அமெரிக்க இன்ஸ்டாகிராம் பிரபலம் அதின் ரோஸ் சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரம்ப்பை வந்து நேரில் சந்தித்து தன்னுடைய ஆதரவையும் அவர் வந்து தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.